Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூப்பர் நேப்பியர் புல்லை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் வந்து மாடு வந்து எப்படி வளர்க்குறது, அந்த மாடுகளுக்கு எந்த மாதிரியான உணவு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அந்த சூப்பர் நேப்பியர் புல் வந்து நீங்கள் எப்படி வந்து இது மாடுகளுக்கு கொடுக்குறீங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெயின்ஹவுஸ் வந்து நீங்கள் இதுக்கு எப்படி போட்டிருக்கீங்க, இது நமக்கு யூஸ் ஆகுமா, இது எவ்வளோ இடைவெளியில் போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த இதில் வந்து விளக்கமாக நம்ம சொல்ல போகிறோம். இந்த சூப்பர் நேப்பியர் அதில் இன்னொரு இதை வந்து நம்ம கண்டிப்பாக அந்த வீடியோவில் சொல்லணும். ஏதோ ஒரு வாளான்னு ஒரு யூடியூப் சேனல், அது என்ன வாளான்னு எனக்கு தெரியல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்லு தட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இருக்குது, இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கட் பண்ணி கொடுப்போம், நம்ம இவ்வளோ நீளத்தில் கொடுப்போம். அந்த ஸ்டிக்கு வந்து ஒரு ஸ்டிக்கு வந்து 5 ரூபாய்க்கு எங்ககிட்ட இருக்குது. ஒரு ஏக்கரில் வந்து நீங்கள் வந்து ஒரு 5000 ஸ்டிக்கு நடணும். அப்போ நீங்கள் ஒரு ஏக்கரில் வந்து இதை வந்து நீங்கள் நடுறதுக்கு வந்து ஒரு 30,000 ரூபா தேவைப்படும், மற்ற செலவெல்லாம் தேவைப்பட்டு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து நான் அதை ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய இதே கிடையாது. இந்த ஸ்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே கூட எடுத்துக்கலாம். இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலை வந்து இதுக்கு நம்ம நிர்ணயிக்க போகிறது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு மேலே ஹைட் அதிகமாக போச்சுனாலே நமக்கு வந்து மாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக கழிக்க ஆரம்பிச்சிடும். அந்த கழிவுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தீயத்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்டிக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து எடுக்க முடியும்னு நினச்சா நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஏக்கரில் இந்த சூப்பர் நேப்பியர் புல் போட்டிருக்கிறேன். இந்த சூப்பர் நேப்பியர் புல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏக்கரில் போட்டோம்னா அது வந்து எப்போதும் நம்ம வந்து இதை அறுவடை செஞ்சுட்டே இருக்கலாம். ஒரு சைடு நம்ம அதை கட் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஒரு சைடு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி மட்டும் நம்ம அதுக்கு ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு இருந்தாலே போதும். அது போக கொஞ்சம் நம்ம உப்பு அதுக்கு விதைக்கணும். அந்த மாதிரி உப்பு விதைச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்ம பாட்டுக்கு அறுத்துக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஒரே ஒரு ஸ்டிக்கு தான் வச்சோம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்டிக் வச்சது இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளவு பெரிய தூரா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம இது மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு தூரை நம்ம வந்து கட் பண்ணோம்னா ஒரு மாட்டுக்கு போதுமான அளவுக்கு தீவனம் கரெக்டாக இருக்கும். இது நல்லா வளர்ந்துருந்துச்சு, நம்ம போதுமான அளவுக்கு இருக்குன்னா நமக்கு இதுவே கரெக்டான லெவலில் இருக்கும். ஒரு மாட்டுக்கு நம்ம ஒரு தடவைக்கு மேலேயே நம்ம வந்து அந்த உணவை கொடுத்துக்கலாம். நம்ம மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை தான் கொடுப்போம். இதை நீங்களும் ஒரு தடவைக்கு மேலே வந்து இதை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொடுத்தேன்னா மாடு வந்து கழிச்சல் போகும், மெலிய வரும். அதே சேனலில் சொன்னாங்க, இந்த சூப்பர் நேப்பியர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து பால் வந்து நிறையா உற்பத்தி வந்து கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் இதில் வந்து கண்டிப்பாக இருக்காது. நம்ம மாட்டுக்கு சூப்பர் நேப்பியர் புல்லு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அதோட வயிறு நிறையணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அதோட பசிக்காக தான் அந்த புல்லை கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இதை பயன்படுத்தியிருக்கிறேன். இதில் எந்த விதமான சத்தும் இருக்காது, அதோட பசியை தாக்கு பிடிக்கும். நமக்கு சத்துன்னு பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் கொடுக்குறது, அது போக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அகத்திக்கீரை, சோளத்தட்டை இந்த மாதிரி இதில் தான் வந்து அதுக்கான சத்து கிடைக்கும். அதனால வந்து இது வந்து நம்ம தீவனமாக பயன்படுத்திக்கிடலாம் மாடுகளுக்கு. வேற ஒன்றும் இதில் வந்து பெரிய லெவலில் சத்து இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் இந்த நம்ம இந்த ரெயின்ஹோஸ் போட்டிருக்கிறேன். இந்த ரெயின்ஹோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சூட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சூட் ஆகும். நம்ம ஃபுல்லாக 100% சூட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த தட்டைகள்லாம் வந்து அடர்த்தியாக வளர்ந்துருச்சுன்னா நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திணறுது. மற்றபடி புல்லுத்தட்டைகள்லாம் வளர்ந்துருது, கொஞ்சம் திணறுது, அதுதான் பிரச்சனை. மற்றபடி இதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் இந்த புல்லுத்தட்டைக்கு வந்து இந்த சூப்பர் நேப்பியர் புல்லுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ரெயினோஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அகலம் வந்து பாருங்கள், இந்த அகலத்தை வந்து நீங்கள் வந்து குறைச்சிருங்க. இப்போ ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 10 அடி போட்டிருக்கிறேன், 10க்கு 1 கேப் போட்டு போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து இதை மேக்ஸிமம் நீங்கள் இந்த புல்லுத்தட்டைக்குன்னு போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7 அடி போடுங்க. இந்த 7 அடி போட்டிங்கன்னா நெருக்கம் அதிகமாகும் போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா பாயும், தண்ணி வந்து பாயிறது. அப்போ உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். இது நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணேன், அதனால வந்து இதை நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றி ஒரு 7 அடி போட்டிங்கன்னா இந்த சூப் இந்த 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 ரெயின் ஹோஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும். தண்ணி இதுக்குள்ளே வந்து விலக முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கை கால் ஃபுல்லாக அறுக்கும், தண்ணி விலகிறதும் கஷ்டம். இது போடும்போது உங்களுக்கு என்ன ஆயிருதுன்னா உங்களுக்கு அந்த தண்ணியும் கம்மியாக தேவைப்படும், அதே நேரத்தில் உங்களுக்கு டைமிங்கும் சேவ் ஆகும். இந்த டைமில் நீங்கள் வந்து கேட்டு வால்வை மட்டும் திறந்து வச்சுட்டு வேறு ஏதாச்சும் ஒரு வேலைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அதனால வந்து உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதுதான் நீங்கள் கேட்ட தகவல். இதில் வேறு எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எல்லா தகவலையும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இது நீங்கள் வந்து ஸ்டிக்கு மாதிரி தான் இருக்கும். இது நீங்கள் வாங்கி வந்து ஊனிட்டு தண்ணி அந்த மாதிரி விட்டுக்கிட்டு இருந்ததுனாலே போதும். அதே மாதிரி அவங்க ஒரு மாசத்துல அறுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு மாசத்துலலாம் அறுக்க முடியாது. அது வளர்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆகும். அதுக்கப்புறம் தான் அறுக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் வச்சீங்கன்னா அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் பாட்டுக்கு அறுத்துக்கிட்டே இருக்கலாம். செலவு ரொம்ப கம்மி, அவ்வளோதான். மற்றபடி இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஸ்டிக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மகிட்ட ஃப்ரீயாகவே இருக்குது. உங்களால் வந்து எடுக்க முடியும். ஏன்னா என்னால் முடியாது, இதை எனக்கு கட் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா இதை பார்சல் பண்ணி விடுறதுக்கோ என்னால் முடியாது. உங்களால் எடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகாவில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகளுக்கு வந்து உண்ணி வந்து பரகுறதுக்கு வந்து நம்மளே வந்து கைப்பக்குவமாக வந்து உண்ணிகளை கட்டுப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தோம். எந்த மாதிரியான நம்ம எறும்பு பவுடரை வந்து மாடுகளுக்கு வந்து பூசுறது மூலமாக வந்து உண்ணியை கட்டுப்படுத்திடலாம்னு சொல்லியிருந்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்திருக்கணும். அவங்க வந்து நிறையா நேயர்கள் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா உண்ணியை வந்து பவுடரை வந்து எந்த அளவில் யூஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கானது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உண்ணி வந்து எந்த இடத்துல பரவுதோ அந்த இடத்துல மட்டும் சும்மா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடரை வந்து லேசாக பூசி விட்டீங்கன்னா போதும் மாடுகளுக்கு. அந்த பூசி விடுற டைம் எப்படின்னு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாத நேரமாக மேக்சிமம் காலை நேரங்களில் வந்து பூசி விட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் மட்டும் வச்சிருக்கணும். அதே மாதிரி மாடுகள் வந்து அதை நக்கிரக்கூடாது. அதை நீங்கள் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும். உங்கள் கண்காணிப்பில் வச்சிருக்கணும். ஒரு 15 நிமிஷம் வச்சு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பூசின பகுதியில் வந்து மாடுகளை வந்து டோட்டலாகவே எல்லா மாடுகளையும் குளிக்க வச்சிடணும். குளிக்க வச்சு அது ஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 3 டைம் அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா மாடுக்கு வந்து உண்ணி வந்து கட்டுப்படுத்திட முடியும். என்னோட மாடுகளுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். அதனால தான் நான் இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணலாம், பிடிக்கலன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோ இந்த தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த பதிவில் வந்து நம்ம உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வந்து நம்ம வந்து தகவலை சொல்லலாம். நன்றி, வணக்கம்.